சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு கெடுதல் செய்ய ஒருவர் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய திட்டத்தை அரங்கேற்ற ஒவ்வொரு வழியாக தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கின்றார். ஏதாவது ஒரு வழியில் உன்னிடத்திலிருந்து இந்த ஒரு பொருளை எடுத்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு அவர்கள் கெடுதலை செய்துவிடலாம் என்று நினைத்து கொண்டு உனக்கு ஒரு பிரச்சனைகளாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் இப்பொழுது இவர்களால் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உன்னை தேடி வந்து உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைப்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல தீமைகளை செய்துவிட இவர்கள் எண்ணிக்கொண்டு உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லபடியாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. உனக்கு முடியாததாக இருக்கின்றது. உனக்கு இவர்கள் இப்படியெல்லாம் செய்வதை பார்க்கும்போது இவர்களா இதை செய்கிறார்கள் என்கின்ற ஒரு எண்ணம் வருகிறது. ஆனாலும் கண்டு கொள்ளாமல் சென்று விடுவோம், அப்பொழுதுதான் நாமும் நிம்மதியாக இருக்க முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய நிம்மதியை தேடி உன்னை சுற்றி இருக்கின்ற கெடுதல்களை எல்லாம் நீ மறந்து நிற்கின்றாய். இவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி என் குழந்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் நீ உன் வாழ்க்கை பயணத்தில் அப்படியே சென்று கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் அறிந்து கொள்ளாமல் நீ இருப்பதனால் என்னவோ எந்த விஷயமும் உன்னை தேடி வந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை உன்னால் பெற முடியவில்லை. இந்த சாயப்பா எத்தனை முறை உனக்கு எச்சரிக்கை செய்திகளை கொடுத்தாலும் உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற பல நன்மைகளும் உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளும் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை கைவிட்டு விட முடியாதபடிக்கு நீ மகிழ்ச்சியோடு இருந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே உன்னுடைய மகிழ்ச்சியை காணாமல் போனது போலத்தான் இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நிலையிலும் உன்னுடைய சந்தோஷம் உன் கைகளுக்கு வரவில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்த மாற்றத்தை உன்னால் பெற முடியவில்லை. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் என் குழந்தை சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் கைவிட்டு விடாமல் நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க உன் சாயப்பா உனக்கு கொடுக்கின்ற இந்த எச்சரிக்கை வாக்கு நிச்சயமாக மிகப்பெரிய உதவியை செய்யும். ஏனென்றால் அவர்கள் தீட்டிய எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற தயாராகி விட்டார்கள். அவர்கள் அனுபவிக்கின்ற இந்த ஒரு நபர் உன்னிடத்தில் வந்து நான் சொல்கின்ற பொருளை கேட்கிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் அதனை அவர்கள் கையில் கொடுத்து விடாதே. நீ நினைக்கலாம், அப்பா நம்மிடத்தில் வந்து ஒருவர் ஆசையாகவோ அல்லது ஏக்கமாகவோ ஒரு பொருளை கேட்கும்போது அதை எப்படி நம்மால் கொடுக்காமல் இருக்க முடியும்? இல்லை என்று சொல்ல மனம் வராது. நம்மிடத்தில் வைத்துக்கொண்டு அதை இல்லை என்று எப்படி என்னால் சொல்ல முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? உன்னுடைய பெருந்தன்மையான மனது எனக்கு புரிகின்றது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனாலும் என் குழந்தை, இந்த வாழ்க்கையை நீ பெற்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே உனக்கான மகிழ்ச்சியான நேரங்களும் உனக்கான அற்புதமான வாழ்க்கையும் அங்கே மறைந்து கிடக்கின்றது. எந்த நேரத்திலும் இதை எல்லா எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. நீ தேடி அலைந்த சந்தோஷம் ஒட்டுமொத்தமாக உன் கைகளுக்குள் கிடைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நீ தேடி அலைகின்ற மகிழ்ச்சி எப்பொழுதுமே உனக்கே சொந்தமானதாக இருக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இவற்றை எல்லாம் அவற்றையும் நீ மறந்து அங்கே நிம்மதி மட்டும் போதும், என்ன நடந்தால் எனக்கென்ன என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை இவர்கள் கொடுக்கத்தானே வருவார்கள். நாம் என்ன செய்தாலும் இவர்கள் இதனை தாங்கிக் கொள்கிறார்கள், நாம் எவ்வளவு தான் கஷ்டங்களை கொடுத்தாலும் இவர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்லி மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தத்தான் இவர்கள் முன் வருவார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்களுக்கு ஒருபொழுதும் சிக்கிக் கொள்ளாதே. இவர்கள் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நடந்த ஒருபொழுதும் நீ அனுமதித்து கொடுத்து விடாதே. அப்படியானால் உன் சாயப்பா நான் சொல்வது போல கேட்டு உன்னுடைய வாழ்க்கை நடந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கானது எல்லாம் பெற துடிக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கின்ற அற்புதமான நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னால் முடியாத விஷயம் என்று எதுவும் இல்லை. உன்னால் நடக்காத காரியம் என்று எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு முடியாதது என்றும் எதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றிகளையும் திறமையோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. இருக்கின்றவர்களின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே துன்பங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த துன்பங்களை கடந்து வரக்கூடிய மன வலிமையும் அங்கு அதிகமாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அந்த இடத்தில் இந்த சாய் இருந்து உனக்கு அதனை பெற்றுக் கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் கைகூடி வரவில்லை. ஆனால் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடக்காதல்லவா? அப்படியானால் உனக்கும் ஏதோ வகையில் தெய்வம் உதவி செய்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்கிறாய். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க இந்த சாய் உன்னோடு இருக்கின்ற இந்த நொடி பொழுதில் நான் சொல்லப் போகின்ற இவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும்.
பொதுவாகவே நம்முடைய பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. குறிப்பாக உன்னுடைய சொந்த தேவைகளுக்காக நீ பயன்படுத்துகின்ற பொருள்கள். உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், ஒருவர் உன்னிடத்தில் வந்து ஒரு பொருள், அதாவது உன் இல்லத்தில் சமையலுக்கு வைத்திருக்கிற ஒரு பொதுவான பொருள் அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொதுவான பொருளை ஒருவர் கேட்கிறார் என்றால் அதை நீ கொடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நீ உன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்துகின்ற, நீ தலை வணங்குகின்ற, அதாவது நீ தலை வாருகின்ற சீப்பு, உனக்காக நீ வைத்திருக்கின்ற எந்த பொருள்களாக இருந்தாலும் அந்த பொருட்களை இன்னொருவர் கேட்கிறார் என்றால் உன்னுடைய காலணி இது போன்ற உனக்கு இருக்கின்ற பொருட்களை கேட்கும்பொழுது எக்காரணம் கொண்டும் அதை நீ கொடுத்து விடாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய ஆடைகள், இதுவெல்லாம் என் குழந்தையே இவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்களை கொடுக்க பயன்படுத்துகிறார்கள் என்பதனை பலமுறை இந்த சாயப்பா எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றேன். செய்வினைகளை செய்ய நினைக்கின்றவர்கள் எல்லாம் இது போன்ற இடத்தில் பெறுகின்ற பொருட்களை வைத்துத்தான் செய்கின்றார்கள். சில நேரம் நீயே யோசித்திருப்பாய், உன்னுடைய வாடை ஒன்றை நீ வெளியே எரிந்திருக்கலாம் அல்லது காணாமல் போயிருக்கலாம். அப்பொழுது நீ என்ன நினைப்பாய்? நான் துவைத்து கொடியில் காய போட்டிருந்தேன், ஆனால் எடுக்கும்போது அந்த ஆடை அங்கு இல்லை, காற்றில் பறந்து சென்று விட்டது என்று நினைத்து அதனை அப்படியே விட்டு விடுவாய். ஆனால் பல நாட்கள் கழித்து, பல வருடங்கள் கழித்து இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பங்கள் போட்டு ஆட்டி படைக்கும். உனக்கு அந்த நேரத்தில் அந்த ஆடை தான் ஞாபகத்திற்கு வரும். நம்மை விட்டு சென்ற துணி நமக்கு எதிராக மாறி இருக்குமோ, அதை வைத்து நமக்கு யாரேனும் ஏதேனும் செய்வினைகளை செய்திருப்பார்களோ என்ற எண்ணம் அப்பொழுது வரும். அதை நினைத்து என் குழந்தை பெரிதளவில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய் அல்லவா? இது போன்ற ஒரு சம்பவம் உன் வாழ்க்கை நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சாயப்பா உனக்கு இந்த எச்சரிக்கையை தந்து கொண்டிருக்கின்றேன். செய்வினைகள் எல்லாம் உன்னை ஒருபோதும் நெருங்காது. அதற்கு இந்த சாய் ஒருபோதும் அனுமதி கொடுக்க மாட்டேன். ஆனால் உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களினால் அந்த செய்வினைகளை ஒருவேளை நீ உனக்குள் வர வைத்து விட்டாய். ஆனால் இந்த சாயப்பா நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. உன்னால் உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் மட்டும்தான் சரி செய்ய முடியும். அதை யாராலும் சரி செய்ய முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இந்த சாய் உன் வாழ்க்கையிலிருந்து நடத்தக்கூடிய நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். சாயின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கின்ற தருணத்தில் இந்த மனிதர்கள் இது போன்ற செயல்களை செய்தும் மேலும் இந்த சாய் கோபத்திற்கு ஆளாகி நிற்கின்றார்கள். சாயப்பா அவ்வளவு எளிதில் யாரையும் விட்டு விடுவதில்லை. சர்வசாதாரணமாக எந்த விஷயத்தையும் உன்னை கடந்து வர சொல்லவில்லை என நடந்தாலும் அதை நிச்சயமாக நடத்துவாள் என்கின்ற எண்ணம் உனக்கு நிச்சயமாக இருக்கட்டும். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் வெளிக்கொண்டு வர நினைக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் இவர்களுக்கு எந்த வகையிலும் நீ எந்த சூழ்நிலையிலும் இடம் கொடுத்து விடாதே. நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் அது உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதனால் என்று தெரிந்துவிட்ட பிறகு கூட அந்த தவறை நாம் செய்யக்கூடாதல்லவா? நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதனால் தான் வருகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நீ அனுமதிக்க கூடாது. இனிமேலாவது இதிலிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மை தீமைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. நினைத்து பார்த்திட முடியாத நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை இந்த சாயப்பா உனக்கு பெற்றுக் கொடுப்பான் என்பது உன் நினைவில் இருந்து விட்டது என்றால் இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கு உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் இடம் கொடுக்க மாட்டாய். இவர்களுக்கு எதற்கு நான் கொஞ்சம் பயன்படுத்தி தருகிறேன் என்று உன்னுடைய இந்த ஆடையை கொடு, நான் அணிந்துவிட்டு கொடுக்கிறேன் என்று கேட்கும்பொழுது அதற்கு ஒருபோதும் என் குழந்தை நீ சற்றென்று தலை சாய்த்து விடாதே. அதன் பிறகு காலம் முழுவதும் நீ தலை சாய்ந்து நிற்கக்கூடிய நிலை வந்துவிடும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எதற்கும் கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.